கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமும் மதுமிதாவும் செம மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து வளையலை வந்து இப்படி கை அசைச்சு அசைச்சு கரெக்டாக வந்து கௌதமை வந்து உரியடி போட்டியில் வந்து ஜெயிக்க வச்சிடுறாங்க. இங்கே எப்படிடா வந்து பேராண்டி இவ்வளோ அழகாக கண்டுபிடிச்ச, அதுக்குள்ளே வந்து மதுமிதா வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டியே, ஊரில் உள்ள எல்லாருமே வந்து குழப்பறதுக்காக வந்து எல்லா பொண்ணுங்களும் வளையல் ஆட்டினாங்க, ஆனால் மதுமிதாவோட தனியாக வந்து நீ வளையலை வந்து சத்தத்தை வந்து கண்டுபிடிச்ச பார்த்தியா, அங்கே தான் நிற்கிற, நீ வந்து ஒரு நல்ல புருஷனாக ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொன்னோன்னா, கல்யாணம் ஆகி ஒரு நாள் தானே ஆகுது அப்படின்னோடனே, நமக்கு பிடிச்சவங்கள வந்து மனசு நினச்சா தன்னால் யார் என்ன பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும் பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தது வந்து அடுத்த போட்டிக்கு தயாராகலாமா அப்படின்னு சொன்னது, என்ன வரிசையாக போட்டியாகவே வந்திருக்கீங்க, ஏட்டா திருவிழாக்கும் வந்திருந்தால் போட்டி இதெல்லாம் இருக்க தான் செய்யும் கிராமத்தில் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை தூக்கிட்டு போய் யார் வந்து ரொம்ப நேரம் வந்து பாட்டு முடிகிற வரைக்கும் வச்சுருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி அந்த போட்டியை சொல்லிடுறாங்க. மதண்ணா வந்து கௌதமாலாம் வந்து கஷ்டப்படுவார், அதனால் நம்ம விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விட்டு கொடுத்துடலான்னு நினைக்கிறாங்க. கௌதம் வந்து கஷ்டப்படுறத பார்த்தோன்னா மதுமிதா வந்து பரவாயில்ல கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை உங்களுக்காக நான் இதை கூட ஜெயிக்கலைன்னா எப்படி, எனக்காக வந்து ஒரு உறவு இல்லையேன்னு நான் எத்தனை நாள் வந்து தனியாக கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, இப்போ நீங்கள் என்னை நம்பி வந்து உங்களை தூக்கி நான் வந்து மொதல் முறையாகவே தோக்க விட்டுட்டேன்னா அப்புறம் நான் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டின்னு வந்தால் ஜெயிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜெயிச்சிடுறாங்க கௌதம். இதை பார்த்தோன்னே வந்து நீங்கள் தான் சிறந்த ஜோடி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததாக பொங்கல் வைக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து அழைச்சிட்டு போய் கரெக்டாக வந்து நல்லபடியாக பொங்கல் வச்சு முடிச்சிடுறாங்க மதுமிதா. அதுக்கப்புறமா பொங்கலை வந்து கோவிலில் வந்து 8 திசை வந்து எல்லா பக்கமும் வந்து ஒவ்வொரு வந்து சாமி இருக்குது, அந்த எல்லா சாமிக்கும் வந்து பொங்கலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதாவும் இந்த பக்கம் கௌதமும் வந்து ஒவ்வொரு இடத்தமாக வந்து வைக்கலான்ட்டு போகிறாங்க. மொதல் இடத்துல வந்து பொங்கல் வைக்கலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து பரமேஸ்வரன் அந்த டெண்டர் எடுக்கிறதுக்காக அவர் வந்து அடியாளுங்க எல்லாரையும் அனுப்பி விட்ருக்காங்க. கையில் ஒரு பொருளோட வந்து வராங்க. கரெக்டாக வந்து கௌதம் வந்து கரெக்டாக மதுமிதா கிட்டக்க வர்றப்ப வந்து கையை பிடிச்சி அடித்து கீழே தள்ளி விட்டுறாங்க. கீழே தட்டினோன்னே மதுமிதா கண்ணை திறந்து பார்த்தா வந்து என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டால், இவர் ஏன் படியில் வந்து உருண்டுக்கிட்டு போகிறாரு, அது ஒன்றும் இல்லை, அவர் அங்கப்பிரவேசம் செய்கிறாரு அதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு என்னமோ வந்து வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு அவர் ஏதோ நினச்சிட்டு போகிறாரு, வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை தெரியாமையே வந்து சண்டை போட்டு செம மாஸ் காட்டிகிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்த பரிகாரத்துக்கு அம்மன் முன்னாடி வந்து நிற்கிறப்ப மறுபடியும் இன்னொருத்தர் வந்துடுறாரு. வந்தோன்னே வந்து கரெக்டாக வந்து கௌதம் மறுபடியும் வந்து அவரை அடித்து கீழே தள்ளி விட்டுறாங்க. மதுமிதா வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி என்ன ஆச்சு, இவர் ஏன் வந்து இப்படி ஆழ்ந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு, வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதாவுக்கு வந்து சந்தேகம் வருது. அடுத்த பரிகாரத்துக்கு கோவிலில் வந்தப்போ தேங்காவை வந்து கரெக்டாக வந்து அடித்து வந்து கௌதம் வந்து அவரையும் வந்து உட்கார வச்சிடுறாரு. மதுமிதா வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, என்னமோ என்னை சுற்றி நடக்குது, ஏதாவது சண்டை போடுறீங்களா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, சேச்சா மதுமிதா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம், பாட்டி வெயிட் பண்ணுறாங்கன்னொன்னே இந்த பக்கம் பாட்டி வந்து கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சிறந்த ஜோடி அப்படின்னு வந்து பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மதுமிதா கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசலாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்றும் பயப்படக்கூடாது அப்படின்னோடனே, என்ன விஷயம், எது சொல்கிறதா இருந்தாலும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே பேசுங்க, பாட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னோடனே, அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள், எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறேன் நல்லா பொறுமையாக கேளுங்க. இப்போ வந்து கோவிலில் வந்து நம்மளை வந்து சுற்றி அடிக்கிறதுக்காக ஆளுங்க எப்போ வேணாலும் வருவாங்க அப்படின்னோடனே, உங்களுக்கு என்னை மட்டும் கிடையாது உங்களையும் அடிப்பாங்க, நான் ஒரு சாதாரண ஆள், எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னு. யார் சொன்னால் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் கௌதம் பழனிசாமியோட பொண்டாட்டி அப்படின்னா வந்து நீங்கள் பல கோடி சொத்துக்கு அதிபதி அப்படின்னோடனே, என்னமோ இருந்துட்டு போகட்டும், அதுக்கே வந்து இப்படி பேசாமல் ஊருக்கு போயிடலாமா அப்படின்னா, கௌதம் பொண்டாட்டியாக இருந்துக்கிட்டு பயப்படலாமா, விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். இப்போ நடந்துச்சுல கேட்டீங்களா, 4-5 பேர் அடித்து கீழே தள்ளி விட்டது நான் தான், நீங்கள் பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னேன். ஆனால் வந்து இப்போ வந்து சூழ்நிலை சரியில்லை, அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. இதை சாக்கா வச்சு இந்த சண்டை வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து அவங்க ஜோடியை வந்து எப்படியாவது ராதா மோகன் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து ஒரு அதிரடியாக ஒரு திட்டம் போட்டுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் மோகன்கிட்ட வந்து ராதாவை காணும்னு சொல்லிடுறாங்க. ராதா கிட்ட மோகனை காணும்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் வந்து அன்பு பாசம் எல்லாமே வெளிக்கொண்டு வந்துடணும்னா கரெக்டாக வந்து காணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுறத ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி அவங்கவுங்க கிட்ட மதுமிதா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே பார்த்தா ரெண்டு பேரும் வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், எனக்கு நன்றி சொல்லாத, நீங்கள் ரெண்டு பேரும் சிறந்த ஜோடி, ஏன் வந்து தேவையில்லாமல் சின்ன சின்னதாக சண்டை போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ரெண்டு பேரும் இவ்வளோ அன்போடு இருக்கிறப்ப வந்து எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிட்டா அது தீராத பிரச்சனை எதுவுமே கிடையாதுன்னு அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஒரு புகையை ஒன்று போட்டு விட்டுறாங்க. பார்த்து சுற்றி சுற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து மதுமிதாவை மட்டும் காணோம். என்ன ஆச்சுன்னு பார்க்குறப்ப வந்து ஏய் மதுமிதாவை காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப கௌதம் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சுறாங்க. ஒருவேளை அவன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெண்டர் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக மதுமிதாவை அழைச்சிட்டு போயிட்டானா என்னன்னு தெரியல. சுற்றி தேடி பார்க்குறாங்க. கரெக்டாக பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்து எங்கே இருக்கா அப்படின்னு மதுமிதாவை பற்றி கேட்டோன்னா, கோவிலில் விளக்கு போடுறதுக்காக வந்திருக்கா, நான் அழைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. டே உண்மையிலே உன் பொண்டாட்டி வந்து லட்சத்தில் ஒருத்திடா, நம்ம குடும்பத்தில் நீ வந்து பசிக்குதுங்கிறதுக்காக உனக்காக எனக்கு தெரியாமல் லட்டெல்லாம் கொடுத்தால அதை எப்படி பாட்டி நீ கண்டுபிடிச்ச, அதெல்லாம் எனக்கு தெரியும்டா, நீ வந்து அவளை வந்து எக்காரணம் கொண்டும் விட்டுறக்கூடாது, நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க பாட்டி நீங்கள் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது, மற்றதெல்லாம் நான் வந்து பார்த்துப்பேன் அப்படின்னோடனே இந்த பக்கம் கரெக்டாக வந்து கௌதம் வந்து ஃபோன் பண்ணி பார்க்கலான்ட்டு பார்க்குறாங்க.
பார்த்துட்டு வந்து அவருக்கே ஃபோன் பண்ணோன்னே, இங்கே பாரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மரியாதையாக வந்து இப்பையும் சொல்கிறேன், நீ வந்து டெண்டருக்கு வந்து எடுக்க வராமல் இருந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் வந்து உன் பொண்டாட்டியை வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன், அவளை வந்து மதுமிதா வந்து நல்லபடியாக உன்கிட்ட அனுப்பி விட்ருவேன், எனக்கு தேவை இந்த டெண்டர் நான் எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே, இருடா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அவன் தான் வந்து மதுமிதாவை அழைச்சிட்டு போயிருக்கான், நம்ம வந்து டெண்டருக்காக வந்து இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இரு அவனை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னோடனே, எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் இவ்வளோ பெரிய விஷயத்தில் ஊரில் அப்படின்னப்ப, இது இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதிகாரி பெரிய அதிகாரிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கௌதம் உனக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லு, நான் உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வேண்டாம் சார், நீங்கள் எனக்கு இந்த ஃபோன் நம்பரை மட்டும் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப சரின்னு ஃபோன் நம்பரை வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. லொக்கேஷனை கண்டுபிடிச்சோன்னே கரெக்டாக வந்து கௌதம் வந்து மதுமிதா இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் செம மாசாக வந்து ஃபைட் பண்ணுறாங்க. மதுமிதா கிட்ட வந்து நீ ஒன்றும் இல்லை, 5 மணிக்கு அப்புறம் புருஷன் வரக்கூடாதுன்னு சொல்லுங்கிறப்ப அவரே வந்துட்டார், எதுவாக இருந்தாலும் அவர்கிட்டயே பேசிக்கணும்னா நீ எப்படி இங்கே வந்த, ஏய் இவனை விடாதீங்க அப்படின்னு ஆளுங்களை வச்சு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் டெண்டர் எடுக்க போகிறேன்ட்டு கிளம்பி போயிட்டாப்புல. இந்த பக்கம் கௌதம் வந்து சண்டை போட்டு எல்லாம் முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் மதுமிதா கிட்ட வந்து அந்த டெண்டர் அவனே போயிட்டு போகிறான், தேவையில்லாமல் வச்சுக்கிட்டு நமக்கு குடும்பம் தான் முக்கியம், மதுமிதாவுக்கு ஏதாவது ஆயிருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னப்ப மதுமிதா தான் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் இப்போ அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து குடும்பத்துக்காக விட்டு கொடுக்குறீங்கிறது நமக்கு தெரியும், அவன் வந்து நீங்கள் பயந்துட்டீங்கன்னு நினப்பான், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம டெண்டர் எடுக்காமல் விடவே கூடாது, அப்படி மட்டும் விட்டுட்டா இதோடு இல்லாமல் மேற்கொண்டு வந்து அவன் பிரச்சனை மேலே பிரச்சனை குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான், இதுக்கு நீங்கள் வந்து எனக்காக வந்து விட்ட மாதிரி இருக்கக்கூடாது டெண்டர், வாங்க டெண்டர் எடுக்க போகலான்னு மதுமிதா வந்து கௌதம் கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. பரவாயில்லம்மா மதுமிதா, நீ நல்ல புத்திசாலித்தனமாக எடுத்த சந்தோஷம் வந்து சொன்னானே, டேய் நீ பேசாத, சண்டை போடலான்னு வந்தால் நீ வந்து சண்டைக்கு வந்து பயந்துட்டு பின்னாடி போய் காருக்குள்ளே உக்காந்துட்டு இருந்தவன் தானே நீ, டேய் அப்படிலாம் இல்லை நண்பா, நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக இருந்தேன் அப்படின்னு. சரி சரி வா போகலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.